குறள் ஆயிரத்து நூற்றி ஒன்று. கண்டுகேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. குறள் விளக்கம். வளையல் அணிந்த இந்த வடிவழகியிடம் கண்டு மகிழவும் கேட்டு மகிழவும் தொட்டு மகிழவும் முகர்ந்துண்டு மகிழவுமான ஐம்புல இன்பங்களும் நிறைந்துள்ளன. குறள் ஆயிரத்து நூற்றி இரண்டு. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்கு தானே மருந்து. குறள் விளக்கம். நோய்களை தீர்க்கும் மருந்துகள் பல உள்ளன. ஆனால் காதல் நோயை தீர்க்கும் மருந்து அந்த காதலியே ஆவாள். குறள் ஆயிரத்து நூற்றி மூன்று. தாம் வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. குறள் விளக்கம். தாமரை கண்ணான் உலகம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அது என்ன? அன்பு நிறைந்த காதலியின் தோளில் சாய்ந்து துயில்வது போல அவ்வளவு இனிமை வாய்ந்ததா? குறள் ஆயிரத்து நூற்றி நான்கு. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். குறள் விளக்கம். நீங்கினால் சுடக்கூடியதும் நெருங்கினால் குளிரக்கூடியதுமான புதுமையான நெருப்பை இந்த மங்கை எங்கிருந்து பெற்றாள்? குறள் ஆயிரத்து நூற்றி ஐந்து. வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். குறள் விளக்கம். விருப்பமான பொருள் ஒன்று விரும்பிய பொழுதெல்லாம் வந்து இன்பம் வழங்கினால் எப்படியிருக்குமோ அதை போலவே பூ முடித்த பூவையின் தோள்கள் இன்பம் வழங்குகின்றன. குறள் ஆயிரத்து நூற்றி ஆறு. உருதோடு உயிர்தளிர்ப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். குறள் விளக்கம். இந்த இளமங்கையை தழுவும் போதெல்லாம் நான் புத்துயிர் பெறுவதற்கு இவளின் அழகிய தோள்கள் அமிழ்தத்தினால் ஆனவை என்பதுதான் காரணம் போலும். குறள் ஆயிரத்து நூற்றி ஏழு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. குறள் விளக்கம். தானே உழைத்து சேர்த்ததை பலருக்கும் பகுத்து வழங்கி உண்டு களிப்பதில் ஏற்படும் இன்பம் தனது அழகிய காதல் மனைவியை தழுவுகின்ற இன்பத்துக்கு ஒப்பானது. குறள் ஆயிரத்து நூற்றி எட்டு. வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழப்படா முயக்கு. குறள் விளக்கம். காதலர்க்கு மிக இனிமை தருவது காற்று கூட இடையில் நுழைய முடியாத அளவுக்கு இருவரும் இறுகத் தழுவி மகிழ்வதாகும்.
குறள் ஆயிரத்து நூற்றி ஒன்பது. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம். கூடியார் பெற்ற பயன். குறள் விளக்கம். ஊடல் கொள்வதும் அதனால் விளையும் இன்பம் போதுமென உணர்ந்து அதற்கும் மேலான இன்பம் காண புணர்ந்து மயங்குவதும் காதல் வாழ்வினர் பெற்றிடும் பயன்களாகும். குறள் ஆயிரத்து நூற்றி பத்து. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம். செறிதோறும் சேயிழை மாட்டு. குறள் விளக்கம். மாம்பழ மேனியில் அழகிய அணிகலன்கள் பூண்ட மங்கையிடம் இன்பம் நுகரும் போதெல்லாம் ஏற்படும் காதலானது இதுவரை அறியாதவற்றை புதிது புதிதாக அறிவது போல் இருக்கிறது.